வணக்கம் நண்பா. இந்த நீண்ட மனித வாழ்க்கையில் நம்பிக்கை ஒன்றே நமக்கு கடைசி வரை உறுதுணையாய் இருக்கும். அதுதான் உற்சாகத்தோடு முன்னோக்கி நகர்ந்து செல்ல உதவுகிறது. அதுவே நமக்கு மாபெரும் சொத்து. நாம் நமது எண்ணங்களால் வடிவமைக்கப்படுகிறோம். என்ன சிந்திக்கிறோமோ அதுவாகவே மாறுகிறோம். நம் மனது தூய்மையாக இருந்தால் இன்பம் நம்மை நிழல் போல் தொடரும். உங்கள் பகைவன் உங்களுக்கு செய்த துன்பத்தை நினைத்து நினைத்து வருந்தி உங்களை நீங்களே காயப்படுத்திக் கொள்ளாதீர்கள். அதை முற்றிலும் மறக்கப் பழகினால், உங்கள் மனதளவில் உங்கள் பகைவனை மன்னித்தால் உங்கள் மனதில் உள்ள பாரம் குறையும். நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு அது உறுதுணையாக இருக்கும். மேலோட்டமான ஆயிரம் வார்த்தைகளை பேசுவதை விட உண்மையிலேயே நமக்கு உதவும் வகையில் பேசப்படும் ஒரு வார்த்தை மிகவும் முக்கியமானது. அந்த ஒரு வார்த்தையின் சக்தி ஆயிரம் வார்த்தைகளை விட மேலானது. எனவே நாம் பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. பேச வேண்டிய இடத்தில் மட்டும் பேச வேண்டும். நீங்கள் உங்கள் உடல் வலிமையை பேணிக் காக்காவிட்டால் உங்கள் மன வலிமையை, உங்கள் உள் அமைதியை பராமரிக்க முடியாது. நல்ல உடல் நலமே நல்ல மனநலத்தை உருவாக்குகிறது. நமது உடலும் மனமும் ஒன்றுடன் ஒன்று இணைக்கப்பட்டிருக்கிறது. எனவே உங்கள் உடல் நலம் காப்பதற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். நீங்கள் நிறைய ஆன்மீக வார்த்தைகளை படித்தாலும் பேசினாலும் அதன்படி நடக்காவிட்டால் அதனால் பயன் ஏதும் இல்லை. அதன்படி நடந்தால் உனக்கும் மற்றவர்களுக்கும் நன்மை உண்டாகும். ஆகாயத்தில் கிழக்கு மேற்கு என்று எதுவும் கிடையாது. அதை மனிதன்தான் தன் மனதில் உருவாக்கி கொண்டு அதை உண்மை என்று நம்புகிறான். எனவே அனைத்து மக்களையும் சமமாக பார்க்க பழகு. வெறுப்புக்கு சிறந்த மருந்து நட்புதான். அதுதான் வெறுப்பை குணப்படுத்த உதவும். அன்புதான் உங்களுக்கு மன அமைதியை கொடுக்க வல்லது. ஆயிரம் பேரை போர்க்களத்தில் வெல்வதை விட உங்களை நீங்களே வெல்வதே ஒரு மாபெரும் வெற்றி. தன்னை வென்றவனே இந்த உலகத்தை வெல்கிறான். உங்கள் எண்ணங்களை திறம்பட கையாள வேண்டும். அதுவே உங்கள் மனவலிமையை அதிகரிக்க உதவும். ஒரு குடும்பத்தில் நாம் ஒருவருடன் ஒருவர் நம் மனதால் தொடர்பு பட்டுள்ளோம். நாம் மனதளவில் ஒருவரை ஒருவர் காதலித்தால் நமது வீடு ஒரு அழகான பூந்தோட்டமாக மாறத் தொடங்கும். அங்கே அமைதியும் நிம்மதியும் நிலவும். உங்களுக்குள் கோபமும் தீய எண்ணங்களும் தோன்றாத போது உங்களுக்கு வெளியேயும் பகைவர்கள் இருக்க மாட்டார்கள். கோபத்தை குறைத்து அன்பை பகிர்ந்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறும். உங்களை சுற்றி உங்களுக்கு நன்மை செய்ய பல நண்பர்களும் சேருவார்கள். ஒரு நாய் நன்றாக குரைப்பதால் அதை நல்ல நாய் என்று கூற முடியாது. அதேபோல் ஒரு மனிதன் நன்றாக பேசுவதால் அவனை நல்ல மனிதன் என்று கருத முடியாது. அவன் செயலை பொறுத்தே அவன் நல்லவனா தீயவனா என்பது தீர்மானிக்கப்படுகிறது. ஒரு காட்டு விலங்கை விட மிக கொடியது தீய குணம் படைத்த நண்பன்.
காட்டு விலங்கு உங்கள் உடலை காயப்படுத்தும், கெட்ட நண்பன் உங்கள் மனதை காயப்படுத்துவான். எனவே கெட்ட நண்பர்களிடமிருந்து விலகியிருங்கள். நாம் ஒருவரை ஒருவர் மரியாதையுடன் நடத்தி எந்த ஒரு பிரச்சனையும் இன்றி வாழ வேண்டும். நாம் தண்ணீரும் எண்ணெயும் போன்று ஒட்டாமல் வாழக்கூடாது. மாறாக பாலும் தண்ணீரும் போன்று கலந்து ஒன்று கூடி வாழ வேண்டும். உங்கள் வாழ்க்கையை அழகிய பூக்கள் கொண்ட நந்தவனம் போன்று அழகாக மாற்றுங்கள். அது நல்ல எண்ணங்களை சிந்திப்பதன் மூலமே நிகழ்கிறது. நாம் நமது எண்ணங்களாலே உருவாக்கப்படுகிறோம். தன்னலமற்ற எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் பேச்சிலும் செயலிலும் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கிறார்கள். மகிழ்ச்சி அவர்களை நிழல் போல் பின்தொடர்கிறது. இந்த உலகில் எதுவும் நிலையானது அல்ல. உங்கள் துன்பமும் துயரமும் நிலையானது அல்ல. எனவே கவலைப்படாமல் இதுவும் கடந்து போகும் என்று நினைத்து வாழப் பழகுங்கள். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.